உலக தலைக்காய விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு கோவை ராயல் கேர் மருத்துவமனை சார்பாக இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவை துவக்கம். சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி முதலுதவி அளிக்கும் விதமாக கோவையில் முதன் முறையாக ராயல் கேர் மருத்துவமனை சார்பாக இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவை துவங்கப்பட்டது. கோவை நகரில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் பெருகி வரும் வாகன எண்ணிக்கைகளினால் சாலை விபத்துகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. தமிழகத்தில் சாலை விபத்துகளால் அதிக உயிரிழப்புகள் ஏற்படும் நகரமாக கோவை மாறி வரும் நிலையில் இதனை தடுக்கும் விதமாக ராயல் கேர் மருத்துவமனை இருசக்கர வாகன ஆம்புலன்ஸை அறிமுகம் செய்துள்ளனர். கோவையில் முதன் முறையாக துவங்கப்பட்டுள்ள இந்த வசதியை மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் நெடுஞ்சாலைகள் கோட்ட பொறியாளர் மனுநீதி, இந்திய மருத்துவ சங்க கோவை கிளை செயலாளர் டாக்டர் ஸ்ரீ ராமலிங்கம் மற்றும் செங்கப்பள்ளி நீலம்பூர் நெடுஞ்சாலை எண் 544 பிரிவு திட்ட தலைவர் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் உலக தலைக்காய தினத்தை முன்னிட்டு ரேஸ்கோர்ஸ் பகுதியில் வாக்கத்தான் நடைபெற்றது. கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் துவங்கிய தலைக்காய விழிப்புணர்வு நடைபயணம் பிரதான சாலை வழியாக நஞ்சப்பா சாலை ராயல் கேர் மருத்துவமனை சென்றடைந்தது. நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய ராயல் கேர் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன், வாகனங்களை ஓட்டும் பொதுமக்கள் போக்குவரத்து விதிகளை சரியாக கடைபிடித்தாலே பெரும்பான்மையான விபத்துகளை தவிர்க்கலாம். மேலும் பெரும்பாலான தலைக்காயங்கள் சாலை விபத்துகளினாலேயே ஏற்படுகின்றது. தற்போது துவங்கப்பட்டுள்ள இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் அதிக போக்குவரத்து நெரிசல் மற்றும் குறுகலான பாதைகள் வழியாக விபத்துகள் நடைபெற்ற இடத்திற்கு விரைவாக செல்ல முடியும். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் 10 நிமிடத்திற்குள் சிகிச்சை அளிக்கப்படும். முதலுதவி சிகிச்சையான பிளாட்டினம் ஹவர் சேவை மிக முக்கியமானது. இதில் தேர்ந்த பயிற்சி பெற்றவர்கள் இந்த இருசக்கர ஆம்புலன்ஸை இயக்குவதாக அவசர கால சைரன்ஸ்கள் கொண்ட இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ்களில் முதலுதவி அளிக்க தேவையான மருத்துவ உபகரணங்கள் மற்றும் உயிர்காக்கும் உபகரணங்கள் இருப்பதாக கூறிய அவர், மேல் சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்றடைய இந்த வாகனங்கள் உதவும் என்றார். அவசர மற்றும் விபத்துக்கால சேவைகளுக்கு 9143491434, 0422 2227444 எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்று கூறினார். மேலும் இந்த வாகனங்கள் நீலாம்பூர் ராயல் கேர் மருத்துவமனையிலும் நஞ்சப்பா ரோட்டில் உள்ள சிட்டி யூனியனிலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.